நிகழ்ச்சியின் வாழ்த்துரை வழங்க தொழிலதிபர் சிவப்பா சிவச்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநராக பதவி வகித்து வருகிறார். ஐங்கரன் நிறுவனம், ஆசிப் நிறுவனத்தின் pattukkottai மற்றும் மன்னார்குடி உரிமையாளராக இருக்கிறார். மனோரா ரோட்டரி சங்கத்தில் இவர் தலைவராக பதவி வகித்த பொழுது இவர் ஆற்றிய செயல் திட்டங்கள் எந்த ரோட்டரியிலும் எவரும் செய்ய முடியாத அளவிற்கு புகழ்பெற்று விளங்கின. இவருக்கு இரண்டு பள்ளி பயிலக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆயினும் இவர் உதவி உதவியோடு ஏராளமான பிள்ளைகள் கல்லூரியில் பயின்று வருகிறார்கள். அவர் அவரை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மனிதம் சமூக சேவை அமைப்பின் நிறுவனர் பேராசிரியர் சத்தியமூர்த்தி அவர்களையும் இங்கு இந்த மிகச்சிறப்பான நிகழ்விற்கு வருகை தந்து தலைமையேற்று பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளையும் மற்றும் பயனாளிகளுக்கு உதவிகளையும் செய்ய வருகை தந்திருக்கும் நமது pattukkottai உதவி காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்றும் சமூக சேவை அமைப்பின் உறுப்பினர்கள் அனைவரையும், மேலும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களையும், வருகை தந்திருக்கும் மாணவ செல்வ செல்வங்களையும் பயனாளிகளையும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல வந்து சத்தியமூர்த்தி சாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் ப பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சத்தியமூர்த்தி சார் எனக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னால் முகநூல் மூலமாக பழக்கமானார். எப்படின்னா, கஜா புயல் நேரத்தில் புதுக்கோட்டை உள்ளூர் பகுதியில் ஒரு திட்டு மாதிரி இருக்க இடத்துல ஒரு ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு உதவிகள் தேவை என்றும் அவர் வந்து முகநூலில் பதிவிட்டிருந்தார். அது மூலமாக தான் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதன் பின்னர் அவருடைய நட்பு கிடைத்தது. அதன் பின்னால் அவரை பற்றி தெரிந்து கொண்ட சூழ்நிலையில் அவர் ஒரு கல்லூரி பேராசிரியராக, ஒரு துறை தலைவராக இரண்டு மூன்று கல்லூரிகளில் பணியாற்றி பின்னர் கல்லூரி வேலையை விட்டுவிட்டு வந்து பல்வேறு அரசு பணியாளர்களை உருவாக்குகின்ற ஒரு டெட் ஆசிரியர் பயிற்சி மையத்தை, ஆசிரியர் பயிற்சி மற்றும் அரசு பணியாளர்களுக்கான தேர்வு பயிற்சி கூடத்தை நடத்தி நமது பகுதியில் பல்வேறு அரசு அரசு அதிகாரிகளை உருவாக்கிறீர்களா என்பது பின்னால் தெரிந்து கொண்டேன். இன்று வரை அவர் பல்வேறு நிறைய அரசு பணியாளர்கள் உருவாக காரணமாக இருந்துள்ளார். அதற்கு பின்னால் நான் சார்ந்துள்ள மனோரா ரோட்டரி சங்கத்தில் அவரை உறுப்பினராக இருக்க சொல்லி கேட்டபோது அன்புடன் ஏற்றுக்கொண்டு அந்த பணியினை ஏற்றுக்கொண்டார். நான் தலைவராக இருந்ததை பற்றி மேடம் சொன்னாங்க. நான் தலைவராக இருந்தபோது அவர் எங்கள் சங்கத்தின் செயலாளராக அத்தனை வெற்றிகளுக்கும் காரணகர்த்தாவாக அமைந்தது அவர்தான். அதன் பின்னர் ஒரு அதை இதற்கு முன்னாலேயே ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணோம் நாங்கள் எல்லாரும். அந்த பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணும்போது ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம போய் சேரும்போது அதற்கு பணம் செலுத்தி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதை பார்த்துட்டு வந்தார். ஒரு ரெண்டு நாளில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்தார். பட்டுக்கோட்டையில் தொழில் முனைவோர், அதாவது சின்ன சின்ன தொழில்களை ஆரம்பித்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியாமல் இருக்கிற பல்வேறு மக்களை வந்து ஒன்றிணைச்சார். சாதாரணமாக ஒரு நூறு பேரோட ஆரம்பிக்கப்பட்ட அந்த வாட்ஸ்அப் குழு இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேரை தாண்டி பேராவூரணி, அதிராம்பட்டினம், மதுக்கூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருக்கிற தொழில் முனைவோர், அதாவது சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக, எல்லாத்தையும் விட மேலே ஒரு பைசா கூட அதில் வருமானமோ எதுவுமே எதிர்பார்க்காம சேவை என்ற எண்ணத்தோடையே அதை செஞ்சிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் நிறைய நிறைய பேரோட வருமானம் ஈட்டுவதற்கு காரணமாக அமைந்தவர். அதில் அவர் ஒரு வருமானம் கூட பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. அவ்வளோ ஒரு சேவையாகவே அந்த குழுவை நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம ஆனால் ரோட்டரி சங்கத்திலே இருந்தும் சேவையாற்றணும்னா அந்த சேவையின் வேட்கை அவருக்கு தனியவே இல்லாத காரணத்தினால அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் உள்ள இருக்கிற குரூப்ல இந்த மனித சேவை அமைப்பை பற்றி ஒரு பதிவிட்டார். சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஆயிரத்தி சொச்சம் பேர்ல வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கு மேலான மக்கள் வந்து உடனே அந்த அமைப்பில் இணைஞ்சு நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு பேரை அவர் வந்து சம்பாரிச்சு வச்சிருக்காரு இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில். அந்த பிஸ்னஸ் குரூப் மூலமாகவே ஏற்கனவே இரண்டு முறை அவர் வந்து சம சேவைகளை செஞ்சிருக்கார். சாலையோர வியாபாரிகளுக்கு கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமானவர்கள் நிலை குடை கொடுத்தார். சென்ற வருடம் ஒரு நல்ல விழாவாக லட்சுமி பிரியா திருமண மண்டபத்தில் நடை நடைபெற்றது. நிறைய பேருக்கு அது கரெக்டாக அந்த மழை நேரத்தில் அந்த குடை கொடுத்தது. அதாவது வியாபாரிகளுக்கும் அது ஒரு விளம்பரமாகவும் அமையும், அவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். அதே சமயத்தில் சாலையோரத்தில் மழையிலையும் வெயிலையும் உட்காந்து வியாபாரம் பார்க்கிறவங்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய உதவியாக அமைந்தது. அந்த ஒரு சேவையையும் செய்தார். அதன் அடுத்தபடியாக தான் இந்த சமூக சேவை அமைப்பை அவர் தொடங்கி இருக்கின்றார். இந்த சமூக சேவை அமைப்பில் இணைந்துள்ள அனைவரையும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேத்தா கேட்ட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பள்ளி மாணவர்களை ஊக்குவிப்பது, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிறது தான் இதோட முதல் நோக்கம்னு சொன்னார். அடுத்த வருடத்திலிருந்து பத்த ப பன்னிரெண்டாம் வகுப்பை ப பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் அடுத்த கட்டத்திற்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளை பல்வேறு இடங்களில் நடத்தப் போவதாக சொல்லியிருக்கின்றார். அதற்கு எங்களால் ஆன அனைத்து உதவிகளையும் அணில் போல் இருந்து உங்களுக்கு செய்வோம் என்பது உறுதியளிக்கின்றோம். உங்களுடைய எண்ணங்கள், ஒரு நல்ல எண்ணங்கள் அனைத்தும் சிறப்பாக ஈடேற எல்லாம் வல்ல இறைவன் வாழ்த்தட்டும். உங்கள் அமைப்பு வந்து மிகச் சிறப்பாக இருக்கட்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
அடுத்து இங்கே வருகை தந்திருக்கும் துணை கண்காணிப்பு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அண்ணனை போய் பார்க்கவே இல்லை. நமக்கு பரிச்சயமானவர், நம்ம பகுதியில் வந்து ரொம்ப ரொம்ப வருடமாக பணியாற்றிய உதவி ஆய்வாளராக, ஆய்வாளராக, தனிப்பிரிவு ஆய்வாளராக நமது பகுதியை முழுமையாக படித்தவர். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் தான். நம்ம எல்லாருக்குமே மிக வேண்டிய ஒரு மிகச்சிறந்த அதிகாரி நமது பகுதிக்கு உதவிய கண்காணிப்பாளராக வந்திருப்பது எங்களுக்கெல்லாம் பேரு. உங்கள் பணி சிறக்கட்டும் என்று இந்த தருணத்தில் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.